வா ஏந்துச்சுமா.
எங்க பாப்பா சத்தம் கேக்குது?
அங்க
அங்க என்ன சத்தம்?
மோசம்.
ஏன் என்ன மோளம்?
யாரோ இறந்துட்டாங்க.
யார்ரா?
தெரியல.
எனக்கு தெரியலடா. ம். பறந்து பறந்து ஆடுறாப்பா.
எங்க போனாலும் அடிபட்டு பாரு. ஏன் தூங்கிட்டு நிக்கிற?
நான் என்ன நாய்க்கு ஏதாச்சும் உயிரோடுக்கு வாய் வைக்காத.
ஏன்டா?
ஆனா நீ இன்னைக்கு அடி வாங்குறதுக்கு நான் கண்டிப்பா உன்னை நான் அடிக்கிறதான். உன் அப்பா இருக்கான், அப்பா இருக்கான்னு சலுகை பண்றியா?
அடி அடி.
பார்த்தா வாங்கிப்ப.
நீ வர வாங்கி.
ஆ, எதிர்த்து பேசக்கூடாது ஆயாவ. அடிவா.
ராத்திரி நான் வந்து பாரா என்ன பண்றாங்க, என்ன பண்றாங்க பாரு.
அம்மா
எதிர்த்து பேசக்கூடாது. அடி வாங்க.
அம்மா
நல்ல பழக்கம் இல்ல பாப்பா.
தேவி, உன் மொவளை கூப்பிடுறான், சின்ன மொவளா என்ன கேட்டுதுன்னு கேளு.
அம்மா
நாயை விடுமா, எங்க நாயை தானே ராத்திரி சண்டம்மா.
அம்மா அம்மா ஒண்ணு அம்மா ஒண்ணு ஆ
நாயை விடு, அது எங்கேயா அடிபட்டா பட்டோம்னா அதுக்கு என்ன
நவருங்க நவருங்க.
அது வந்து
அம்மா
அப்படி இல்ல,
ஆயா அம்மா அம்மா
அடிக்காதடா. டேய், பாவம்டா, அடிக்காதடா.
அம்மா அம்மா
நிஜமும் உனக்கு அவன் அடிச்சு வலிச்சிருச்சு.
பச்சை குச்சி.
ஏன்டா பச்சை குச்சியில அடிக்கிறா? காஞ்சு போன குச்சியில அடிடா.
ஐயோ ஒண்ணு.
அந்த ஏன் போடுற? அவங்க கிட்ட அப்படியே கொண்டு போய் போடு. அது காய்ச்சி தான் சொல்லிச்சு உங்களுக்கு. அவங்க வந்து உள்ளார கொண்ட போட்டுப்பா. ஏதாவது
ஏன் குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு வர?
அம்மா
காஞ்ச வச்சாதான் அடிச்சா, காஞ்ச வச்சாதான் அடிச்சா.
ஏன்டா அவளை வம்பு இழுத்துட்டே இருக்கிற?
இது ஒன்னாதான் இருக்குது.
ஏன்டா அவன் தனியா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்? எதுக்குடா தனியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான்?
பெரியா.
அப்பா இந்த மாதிரி பண்ணி அடி விழுந்தது. ஏன் டயரு என்னை விட்டு போயிடாத.
கண்ணில் குத்திரும்.
வா
ஏய் வலிக்கும்டா தம்பி.
வா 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 கிட்ட வா. டயரு
அம்மா, பாம்பு எல்லாரும் என்னை அடிச்சிருப்பாங்க. ஒன்னு வந்தது, ஒன்னு வந்தது, ஒன்னு வந்தது, ஒன்னு வந்தது.
ஏன்டா அந்த பிள்ளைய அடிக்கிறீங்க எல்லாரும்? வலிக்குது பாப்பா.
நம் ஆயுதம் வெளி வந்து விட்டது.
ஆமா, உங்க ஆயுதம். அண்ணே.
இப்ப வரத போறீங்க. யார் மேல விட்டாலும் கேள்வி நிலையே இல்லைங்க.
வந்து
ஆமா,
சூ சூ.
இப்ப பாருங்க, இங்க பாருங்க, ரோடுங்க
இப்பெல்லாம் ஏன் வண்டிடா? போய் எடு, போய்
போட்டா போய் எடுத்து
போயிட. தாத்தா வந்தாங்கன்னா இருக்கு.
மாடு இல்லைன்னா ரோட்டுக்கு.
இன்னும் டயர் எங்கண்ணே?
ரோட்ல விளையாடக்கூடாதுப்பா, அப்படி ஓரமா விளையாடுங்க. வண்டி வருது பாரு,
அப்பா அம்மாடி
வண்டி வரும் தம்பி, ரோட்டுக்கு போகாத, இங்கே போய் விளையாடு.
ஐயோ, டைம் அடிக்க போறேன்.
ஆ குடுறா, அவ ஒரு டைம் விளையாட்டும்.
கொடுக்க சொல்லுங்க. வண்டி வருது.
குடு தம்பி, அவ ஒரு டைம் விளையாட்டும்.
ஓடி ஆண்டி வச்சுக்கிறது சூப்பர் காட்டு. டங்குரட்டுக்கு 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 டங்குரட்டு. ஓடி ஓடி உழைக்கணும், உக்காந்துக்கிட்டே உழைக்கணும். டங்குரட்டுக்கு டங்கு.
ஏமா
ஞானமா சாமி.
என்ன பஞ்சர் ஆயிடுச்சா டயரு? உன் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சா?
ஐயோ ஓடலாமா?
நிதர்சனுக்கு அந்த மியூசிக் கேம் ஏற்றி கொடுங்க.
ம் ம்
என்கிட்ட அவ்வளோ கேம், எங்கள் அப்பா ரெண்டு கேம் ஏற்றி கொடுத்து அவர் வாசிக்கிறாரா. இன்னைக்கு காலைல நான் தான் வச்சு.
யாரு இருந்தாலும்
நான் ஒரு நான் அடிச்சு ஆ வண்டி வருது.
அது கீபோர்டு இருக்கு, ஆனால் கீபோர்டோட அந்த ட்ரம் செட்டு தான் நல்லாயிருக்கும். எங்கள் அப்பா ஒரு கேம் ஏற்றுவார், அதுலேயே அதிகமாக இருக்கும் சாங்ஸ்.
வண்டியில எங்காவது கீழே யாராவது வண்டிக்குள்ள போய் விட்டு அவங்கள கீழே உள்ள காட்டிட்டுனா நீ தான் வண்டி கட்டிக்க சொல்லிட்டா.
எனக்கும் டயர்னா பிடிக்கும்.
நானும்
அம்மா வந்து எனக்கு ஒரு வாட்டி தர சொல்லுமா.
சரி, காத்து இல்ல, காத்து அடிக்கும்.
காத்து இல்லையா? காத்து அடிக்கிறானா? இப்படிதான் காத்து அடிக்கிறதாடா? டேய் உடஞ்சிரும் டயரு, பழைய டயரு,
ஐயோ ஐயோ ஐயோ, வடைக்க போது வடைய போது வடைய போது வடைய போது
பழைய டயரு.
உடையாது.
வடைய போது போது.
காத்து பம்பு, காத்து பம்பு அடிச்சு.
<laughs>